வணக்கம். இயக்குனர் மகேந்திரன் அவர்கள் அப்படின்னாலே வித்தியாசம்தான். வித்தியாசமான திரைப்படங்கள் அவரால் வந்து எவ்வளவோ கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ வரைக்கும் உதிரி பூக்களாக இருக்கட்டும், முள்ளும் மலரும், கை கொடுக்கும் கை அப்படின்னு அவருடைய படங்களை லிஸ்ட்டு போட்டால் ஒவ்வொரு படமே வித்தியாசமாக இருக்கும். அதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய திரையுலக வாழ்க்கையிலுமே ரொம்ப ரொம்ப வித்தியாசமான படங்களை கொடுத்தவர். சொல்லப்போனால் முள்ளும் மலரும் திரைப்படம் ரஜினிகாந்த் அவர்களுக்கே அவர் நடித்த படத்தை ரொம்ப பிடிச்ச படம் என்னன்னு கேட்டால் அதுதான் சொல்லுவார். அந்த வரிசையில் ஜானி இந்த படத்தில் இரண்டு மாறுபட்ட கதாபாத்திரங்களில் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிருப்பார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர், ஒரு பார்பர் கேரக்டர் ஒன்று இருக்கும். அந்த கேரக்டர் பேர் வந்து வித்யாசாகர். அந்த கேரக்டருடைய லுக்காக இருக்கட்டும், அதோடைய ஸ்டைல், அதாவது ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்கிற ஒரு ஆள், அதுமாரி இந்த மீசை ஸ்டைல், இந்த இறக்கி அந்த மீசையை வந்து வச்சுருப்பார். ஒரு கண்ணாடி ஒன்று, தலையை வந்து நடுவில் வகுப்பெடுத்து சீவிருக்கிறது, அதுமாரி அந்த ரக்கடான ஒரு பிளாக் கலரில் இருக்கக்கூடிய ஒரு தோற்றம் வித்யாசாகருங்கிற ஒரு கேரக்டர். அந்த வித்யாசாகர் அந்த பார்பருக்கு ஒரு காதல் வந்தால் எப்படி இருக்கும், அவருக்கு இருக்கக்கூடிய காதலை வந்து சொல்கிற மாதிரி ஒரு பாட்டு போடணும். அதுக்கு ஏற்ற மாதிரி விஷயங்களும் அதில் ரெஃபரன்ஸ் இருக்கணும். எப்படி ஒரு பார்பர்னா என்ன வச்சிருப்பாரு, கையில் கத்திரிக்கோல் இருக்கும். அப்போ அந்த கத்திரிக்கோலை க்ளோஸ்அப்பில் காமிச்சு தான் அந்த பாட்டே ஆரம்பிக்கிறாரு இயக்குனர் மகேந்திரன் அவர்கள். எப்படி ஒரு வித்தியாசமான ஒரு கற்பனை பாருங்க ஒரு இயக்குனருடைய பார்வையில். அந்த கத்திரிக்கோலுக்கு ஒரு மியூசிக் கொடுக்க முடியுமா? யாரால முடியும்? இசைஞானி இளையராஜா அவர்களால் தான் முடியும். ஃபர்ஸ்ட் தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு வயலினு, கித்தாரு, ஃப்ளூட்டு இது மூணையும் வச்சு ஸ்டார்டிங் மியூசிக் ஒன்று கொடுத்துருப்பாரு பாருங்க இசைஞானி இளையராஜா அவர்கள். அதை இப்போ கேட்டாலும் நமக்கு வந்து அப்படியே ஒரு கூஸ் பம்ப்ஸ் வரும் தான் சொல்லணும். எஸ்பிபி அவர்கள் இந்த பாட்டில் பண்ணியிருக்கக்கூடிய சேட்டைகள் ஒவ்வொன்றும் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதுமாதிரி ரஜினிகாந்த் அவர்களுடைய அந்த யுனிக்கான மேனரிசம், இந்த ஸ்க்ரீனை வந்து ஃபுல்லாக ஆட்சி செய்கிறது இருக்குல்ல ஒரு பாட்டில், அதில் என்ன ஒரு சிறப்புனா அந்த பாட்டில் வாயே அசைச்சிருக்க மாட்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இது வந்து ஒரு மாண்டேஜ் சாங் மாதிரி தான் போகும். இவங்க ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்குவாங்க. இவர் கையை கையை இப்படி இப்படி பண்ணுவார், நிறையா மேனரிசம்லாம் பண்ணுவார் விதவிதமாக. இந்த பாட்டு மட்டும் பேக்ரவுண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அது மாதிரியான ஒரு பாட்டு தான் அது. இந்த பாட்டை யார் எழுதியிருக்கா அப்படின்னா நம்ம கங்கை அமரன் அவர்கள் எழுதியிருக்காரு. ஆரம்பிக்கும் போதே சினோரிட்டா I love you அப்படின்னு சொல்லி போட ஆரம்பிக்கிறார். சினோரிட்டானா என்ன அப்படின்னா அது வந்து தமிழ் ஆங்கிலம் கிடையாது, அது அது வந்து ஸ்பானிஷ் மொழி. அதாவது திருமணம் ஆகாதவங்களை நம்ம சொல்லுவோம்ல ஒரு பேர் வச்சு செல்வி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது மாதிரி ஸ்பானிஷ்ல திருமணம் ஆகாதவங்களை குறிக்கக்கூடிய பேர் தான் சினோரிட்டா அப்படின்னு சொல்லி பேர். இதையே வந்து ஸ்டார்டிங்காக வச்சு senorita I love you, my sweetheart you love me, அழகோ அழகு அதிலோர் உறவு, அருகே இருந்து தவிக்கும் மனது அப்படின்னு சொல்லி பல்லவியில் வரிகளை வந்து கங்கை அமரன் அவர்கள் மிகச் சிறப்பாக போட்டிருப்பாரு. அதுமாரி இடை இசை, ரெண்டு இடை இசை வருது இந்த பாட்டில், இன்டர்லூட் மியூசிக்கு ரெண்டுமே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இசைஞானி இளையராஜா அவர்கள் பண்ணியிருக்கிறதெல்லாம் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு கிட்டார் சவுண்ட் ஒன்று கொடுத்துருப்பாரு. அதாவது வா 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 அப்படிங்கிற மாதிரி ஒரு சவுண்ட் வரும். அதை நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும். இப்போ கூட அந்த பாட்டை ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இந்த பாட்டுடைய சூழலுக்கு வந்து கரெக்டாக பொருந்துற மாதிரி அந்த இசைக்கருவிகள், அந்த இசை கோர்ப்பு வேலைகளை வந்து ரொம்ப சிறப்பாக இளையராஜா அவர்கள் பண்ணியிருப்பாங்க. இந்த பாட்டு ஃபுல்லாகவே ஒரு ஜாலி மூட்லேயே இருக்கும். ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும் அந்த பீட்டு. அது காரணம் என்னன்னா, இசைஞானி இளையராஜா அவர்கள் உண்மையாகவே செம்ம ஜாலியாக கம்போஸ் பண்ண பாட்டு இது. எப்போ அப்படி என்ன ஜாலியாக அவர் இருந்தார் அப்படின்னா, இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு ரெண்டாவதாக பையன் பிறந்திருக்காருங்கிற ஒரு நியூஸ் வந்துருச்சு. யுவன் சங்கர் ராஜா அவர்கள் பிறக்கிறார். யுவன் சங்கர் ராஜா அவர்கள் பிறந்த உடனே அவர் கம்போஸ் பண்ணுற பாட்டு தான் இந்த சினோரிட்டா பாட்டு. அப்படிங்கிறதுனாலே என்னவோ தெரியல, பயங்கர ஜாலி மூடில் இந்த பாட்டை இளையராஜா அவர்கள் கம்போஸ் பண்ணியிருப்பார். அது மாதிரி கங்கை அமரன் அவர்களும் லிரிக்ஸ்லையும் பூந்து விளையாடி இருப்பார். எஸ்பிபி அவர்கள் பயங்கரமாக தன்னுடைய குரலில் ஒரு மேஜிக்கை வந்து கொடுத்துருப்பாரு. இப்போ சரணத்துக்கு போவோமே, சரணத்தில் கங்கை அமரன் அவர்கள் எப்படி கொடுத்துருப்பார் வரிகள்லாம் அப்படின்னா, ராகங்கள் பாடுகின்ற நாத வெள்ளங்கள், நான் எங்கும் காணுகின்ற பாவை வண்ணங்கள். அதை பாடினதுக்கு அப்புறம் ஒரு மியூசிக் ஒன்று வரும், டன் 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 அப்படின்னு சொல்லி ஒரு சவுண்டு. அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி எஸ்பிபி அவர்கள் ஒரு ஹம்மிங் பண்ணி அதுக்கப்புறம் அடுத்த வரிக்கு வந்து போகிறது. அது ரொம்ப அழகாக இருக்கும். ஆனந்தம் ஒன்றல்ல ஆரம்பம் இன்றல்ல, எங்கெங்கோ செல்லுதே என் நெஞ்சை கிள்ளுதே, அங்கே அங்கங்கே வாவென்னும் அங்கங்கள் அப்படின்னு சொல்லி முதல் சரணத்தை முடிச்சிருப்பாரு. பூமெத்தை போடுகின்ற வாச புஷ்பங்கள், பொன்தட்டில் ஆடுகின்ற பூவை எண்ணங்கள், தூவாதோ வாசங்கள் துள்ளாதோ உள்ளங்கள், வானெங்கும் ஊர்வலம் வாவென்னும் உன்முகம், கண்டால் மயக்கம் கலந்தால் இனிக்கும் அப்படின்னு சொல்லி இரண்டாவது சரணத்தை கங்கை அமரன் அவர்கள் வந்து போட்டிருப்பாரு. இளையராஜா அவர்களுடைய அந்த டியூனுக்கு அச்சு பிசுறாம ஒவ்வொரு வார்த்தையும் வந்து கங்கை அமரன் அவர்கள் கொடுத்துருப்பார். அது அந்த அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு கெமிஸ்ட்ரி தான். அதனால தான் இப்படி ஒரு வரிகள் வார்த்தைகள் வந்து விழுந்திருக்கும் கங்கை அமரன் அவர்களுக்கும். அதை வந்து ஸ்க்ரீனில் வந்து நமக்கு மகேந்திரன் அவர்கள் காட்சிப்படுத்தியிருக்கிற விதம் எல்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. இதெல்லாம் சேர்ந்ததுனால தான் இந்த பாட்டு இப்போ வரைக்கும் மறக்க முடியாத பாட்டாக இருக்குது. இன்னும் சொல்ல போனால் அந்த ஜானி படமே வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு படம். எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட். ஒரு இனிய மனது இசையை அழைத்து செல்லும் பாட்டாக இருக்கட்டும், என் வானிலே பாட்டாக இருக்கட்டும், காற்றில் எந்தன் கீதம் அது ஆசைய காத்துல தூது விட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைல் அப்படின்னா இந்த பாட்டு ஒரு பார்பருக்கான பாட்டு. ரொம்ப சூப்பராக இசைஞானி இளையராஜா அவர்கள் நமக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு பாட்டாக இந்த பாட்டையும் கொடுத்துருக்காரு. அப்படிங்கிறப்போ இந்த பாடல் பற்றின தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம பேசினதுல நமக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. மேலும் நீங்கள் இந்த பாட்டில் உங்களுக்கு என்ன பிடிச்ச விஷயங்கள் என்ன, நம்ம இந்த பாடு பற்றின நம்ம பேசிட்டு இருந்த விமர்சனம், இந்த ரிவ்யூ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லலாம். இது மாதிரி வேறு எதை பற்றிலாம் நம்ம எந்த பாட்டை பற்றிலாம் நம்ம பேசலாம் நீங்கள் ஆசைப்படுறீங்க விரும்புறீங்கிறது கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம அதை பற்றி பேசுவோம். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.